தித்வா சூறாவளி பாதிப்பு இருபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகளுக்கு எண்பது மில்லியன் ரூபாய் இழப்பீடு என்பதாக தினக்குரல் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்காக இதுவரை இழப்பீடாக மொத்தம் எண்ணூறு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டு முடித்திருப்பதாக விவசாய திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இது குறித்து தெரிவித்த விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராச்சி, நாடு முழுவதும் உள்ள சுமார் இருபத்தி இரண்டாயிரம் விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டுத் தொகைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. பாதிப்பு விவரங்களின்படி காய்கறி செய்கையில் ஏற்பட்ட சேதங்களுக்கு பதினெட்டாயிரத்து இருநூறு விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக அறுநூற்று அறுபது மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலதிக உணவுப் பயிர்கள் செய்கையில் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூறுக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு நூற்று பத்து மில்லியன் ரூபாவும், சோள செய்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக ஆயிரம் விவசாயிகளுக்கு முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் இழப்பீடாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இயற்கை அனர்த்தத்தினால் வாழ்வாதாரத்தை இழந்த விவசாயிகளுக்கு உதவும் நோக்கில் இந்த நிதியுதவிகள் அனைத்தும் தற்போது வழங்கப்பட்டு முடிந்திருப்பதாகவும் இவ்வாறு விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராச்சி அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.